அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மகத்துவம் வாய்ந்த சிவராத்திரி வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மகா சிவராத்திரி நாளில் சிந்தையில் அமைதியுடன் ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரித்து கண்டிப்பாக சிவபெருமானை நினைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு பிரளய காலத்தின் போது பிரம்மதேவரும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து சிவராசிகளும் பரம்பொருளுக்குள் அடங்கின. இதனையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார்கள். அதோடு நான்கு ஜாமங்களிலும் ஆகம விதிப்படி அர்ச்சனைகளும் செய்தாள். சூரிய அஸ்தமன நேரம் முதல் நாள் மறுநாள் சூரிய உதயம் வரை பார்வதி தேவி பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டின் முடிவில் பார்வதிக்கு காட்சி தந்தார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். அவரிடம் பார்வதி தேவி, ஐயனே, சிவராத்திரி தினத்தில் நான்கு ஜாமம் முழுவதும் தங்கள் சிவனை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களின் வாழ்வில் இறுதியில் முக்தியை அளிக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை ஈசனிடம் வைக்கிறார். பரம்பொருள் சிவபெருமானும் அதன்படியே பார்வதி தேவிக்கு அருள் செய்தார்கள். மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என கொண்டாடுகிறோம். இந்த சிவராத்திரியில் சிவபெருமானை நினைத்து வழிபட முடியாதவர்கள் மாதம் மாதந்தோறும் வரும் சிவராத்திரி நாட்களில் கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வருள வேண்டும். ஒரு முறை மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என ஒரு போட்டி உருவானது. அப்போது பரம்பொருள் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி பிழம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து ஜோதி வடிவில் நின்றார். ஈசனின் முடியையோ அடியோ யார் முதலில் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என ஒரு அசரீரி குரலில் ஒலிக்கப்பட்டது. இதனையடுத்து அன்னை பருவம் அதாவது அன்ன பறவை உருவம் எடுத்து பிரம்மன் ஈசனின் முடியை தேடியும், வராக வடிவம் எடுத்து மகாவிஷ்ணு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர். இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என கூறுவார்கள். சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கின்றனர். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். சிறியவர் முதல் பெரியவர் வரை யாராக இருந்தாலும் கடைபிடிக்கலாம். வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது, நூறு அஸ்வமேத ஏகம் செய்வது, பலமுறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது. அந்த அளவு மகத்துவம் வாய்ந்தது சிவராத்திரி விரதம். முக்கியமாக சிவராத்திரி விரதம் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. விரதம் இருப்பது எப்படி என்றால், சிவராத்திரிக்கு முன்தினம் ஒருவேளை மட்டுமே உணவு அருந்த வேண்டும். சிவராத்திரி என்று அதிகாலையில் எழுந்து புனிதமாக நீராடி குளித்து முடித்துவிட்டு சூரிய உதயத்தின் போது வீட்டு பூஜை அறையில் முடிக்க வேண்டும். அதன் பிறகு அருகில் இருக்கும் பாரம்பரிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று மூலவர் சிவலிங்கத்தை வணங்கி வர வேண்டும். மாலையில் வீட்டு பூஜையில் செய்யும் இடத்தை மலர்களால் அலங்கரித்து சிவனுக்கு அர்ச்சனை செய்வதற்காக பொருளுடன் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும். அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது. இரவு முழுவதும் கண் விழித்து இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்து இருக்க வேண்டும் என்றது கூட கிடையாது. வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி என்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து பரம்பொருள் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். சிந்தையில் அமைதியுடன் சிவபுராணத்தை நீங்கள் கூற வேண்டும். அதாவது சிவபுராணத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும். பற்றற்று இருப்பதுடன் பேராசைகளை கைவிட்டு பிறருக்கு தீங்கிழைக்காமல் இருக்க வேண்டும். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும். கலச பூஜையுடன் லிங்கத்தை வைத்து பூஜை செய்யலாம். பூக்கள் மற்றும் அபிஷேக பொருட்களை கோவிலுக்கு வாங்கி வந்து கொடுப்பது நன்மையை அளிக்கும். வீட்டில் மகா சிவராத்திரி பூஜை செய்யும் போது சிவருத்ர பசுபதி நீலகண்ட மகேஸ்வரா அரிகேஷா விருபாஷா சாம்பு சூஜனா உக்ரா பீமா மகாதேவா ஆகிய பன்னிரண்டு பெயர்களை உச்சரித்து இறைவனை பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் ஆலயத்தை வலம் வந்து சிவபெருமானின் மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி காலையில் செய்யும் காரியங்களையும் உச்சி காலத்தில் முடிக்க வேண்டிய காரியங்களையும் அப்போதே முடிக்க வேண்டும். பின்னர் இறைவனுக்கு படைத்த நைவேத்தியங்களை தானம் அளித்து விரதம் இருப்பவர்களுக்கு சாப்பிட்டு விட்டு அந்த விரதத்தை முடிக்க வேண்டும். சிவராத்திரி முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூசை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்களை உண்ணலாம். பூஜை செய்ய முடியாதவர்கள் நான்கு ஜாமத்திலும் சிவபுராணம் கேட்டு சிவத்துதிகளை சொல்லியும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டும் அந்த இரவை கழிக்கலாம். தொடர்ச்சியாக இருபத்தி ஆறு வருடங்களுக்கு சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம். அத்துடன் இருபத்தி ஒரு தலைமுறைகளையும் நற்கதி அடைந்து முக்தி கிடைக்கப்பெறும் என்கின்றனர். இந்த சிவராத்திரி விரதத்திற்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது. இவ்வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.